உலகெங்கும் நிறைந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மூன்று மாதங்கள் இறுதிக்கட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் வரக்கூடிய மூன்று மாதங்களில் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்களில் உங்களது கிரகங்களுடைய அமைவுகளும் பயிற்சிகளும் கிடைக்கக்கூடிய பலன்களும் எப்படி இருக்குன்றத தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் எப்படியோ அப்படி உங்களுடைய வாழ்க்கை மற்றவங்களை சார்ந்து மற்றவங்களுடைய நலனை சார்ந்தே இருக்கும் ஏன்னா உங்களுக்காக எந்த சுயநல முடிவும் எடுக்க மாட்டேங்க பொதுநலமாக யோசிப்பீங்க உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க யாரையும் கெடுத்து வாழணுன்ற அவசியம் எப்பவுமே நினைக்கவும் மாட்டீங்க அந்த மாதிரியான யோசனைகள் உங்களுக்கு இருக்காது இன்றைக்கி வரைக்குமே தெய்வ சிந்தனைகளோடு கெட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்குன்ற மனசோடு நீங்கள் இறங்கி செயல்பட்டுருக்கிறீங்க ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னா வாழ்க்கையில் எல்லோரும் நம்பாமல் கெடுவாங்கன்னு சொல்லுவாங்க நீங்கள் நம்பிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு மிகையாகாது ஏன்னா அவ்வளோ வாழ்க்கையில் ரொம்ப ரொம்பவும் நல்லதை நினச்சி நல்லதையே எண்ணி ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருந்தாலும் உங்களது முயற்சிகளும் உங்களுடைய எண்ணங்களும் ரொம்ப உயர்ந்திருக்கும் ஏன்னா நாணய நம்பிக்கையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க வாங்கினா கொடுக்குற வரைக்கும் தூங்க மாட்டீங்க அது மட்டும் இல்லை ஒரு வேளையில் உண்மையை உழைப்பீங்க உழைப்பாளிகளாக இருப்பீங்க அந்த பணத்துக்கேற்ற உழைப்பு மட்டும்தான் அங்கே இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க அதையும் தாண்டி இறங்கி வேலை செய்வீங்க உங்கள் வேலையை மட்டும் செய்ய மாட்டீங்க உங்களோட இருக்கிறவங்களுடைய வேலையும் சேர்த்து முடித்து கொடுக்கக்கூடிய நல்ல மனசு உடையவங்க இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு இலக்க நோக்கி வந்த உங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து எல்லாமே பாரமாகவே இருக்குது சாதாரணமாக ஏரம் பத்தாயிரத்தில் ஆரம்பிச்ச விஷயம் இன்றைக்கி தேவையில்லாத கடன் சுமைகள் இங்கே வாங்கி அங்கே வாங்கி நாணய நம்பிக்கை காப்பாற்ற இன்றைக்கி பெரிய லெவலில் ஒரு கடன் சுமைகள் உருவாக்கி இதை விட்டு வெளியில் வர முடியுமா எங்கே நம்ம மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பாதிக்கப்பட்டுருமோன்ற அளவுக்கு சில குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது அந்த குழப்பங்கள் சரி செய்யக்கூடிய அளவுக்கும் இந்த கடன் சுமைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய அளவுக்கும் இந்த கிரக அமைவுகள் சுக்கிர பகவான் உங்களுக்கு குரு பார்வையில் வந்து சூரிய பகவான் செவ்வாய் பகவானின் பார்வையில் வந்து இந்த இருவருடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு பாக்ய சம்மந்தப்பட்ட இடத்துல அதாவது உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் சூரிய பார்வையும் விழுது புதன் பார்வையும் விழுது இந்த சனி பார்வையும் விழுது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் சுழற்சி உருவாக போகுது திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாக போகுது இதனால் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி மீண்டும் எந்த உறவினர்கள் எந்த நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை அதிகமெண்டு உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்க எல்லாம் மீண்டும் உங்களோட வந்து சேரக்கூடிய நிலைகள் உண்டாகும் உருவாகும் அந்த சூழலை நீங்கள் சந்திப்பீங்க அது மட்டுமல்ல வாழ்க்கையில் இத்தனை வருஷம் நீங்கள் பட்ட பாடு உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் அந்த அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய காலகட்டங்களில் மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஆயுதமாக பயன்படுத்த போகிறீங்க இதில் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த கடந்த இந்த காலகட்டங்களில் நீங்கள் குடும்ப ரீதியிலேயே சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க உங்களோட இருக்கிறவங்களே உங்களை கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் நீங்கள் ஆளாகிட்டீங்க நீங்கள் நல்லதாக தான் நினச்சி செஞ்சீங்க யதார்த்தமாக அவங்களுடைய நலன கருதி செஞ்சீங்க கடைசியில் பார்த்தா அது எல்லாத்துக்கு காரணம் நீங்களா அப்படின்ற அளவுக்கு சில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் கடந்து உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட பாதிப்புகள் குடும்ப ரீதியில் பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் திருமணத்திற்கு அப்புறம் அவர்களுடைய நிலைகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியாத அளவுக்கும் எல்லாமே இங்க பார்த்தா ஏதோ ஒன்று எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் உங்களையும் தாண்டி அது உங்களுடைய ஒட்டுமொத்த முயற்சிகளையும் உடைச்சு நூறாக்குற மாதிரி தெரியும் இந்த நிலைகளில் மாற்றங்கள் பிறக்குமா மாறுதல்கள் கிடைக்குமா இந்த வழி வேதனைகள் நீங்குமா உறவினர்களுக்கு எதிரிலையும் உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுக்கு எதிரையும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க முடியுமா நினச்சா உங்களுக்கு இந்த மூன்று மாதங்களில் அதற்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் பெரிய லெவலில் பிறக்க போகுது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தொழில நல்ல அங்கீகாரத்தை உண்டாக்க போகிறீங்க வேலையில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போகிறீங்க இதில் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி ப்ரொமோஷன் கிடைக்க போகுது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது இதுலையும் குறிப்பாக இடமாற்றங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு அதற்குரிய ஒரு வாய்ப்பாக அமைய போகுது இதில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை வருஷமாக நீங்கள் மற்றவங்களுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்காக உறுதுணையாக இருந்தீங்க இதுக்கு மேலே நீங்கள் வளரத்துக்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் உண்டாக்க போகிறீங்க குறிப்பாக உங்களுடைய காலம் இந்த வரக்கூடிய இந்த மூன்று மாதம் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும் குறிப்பா சொல்லணும்னா இதுலேயும் வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு கைகூடி வரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது ஏன்னா இந்த ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார் ஒரு பெரிய லெவல்ல ஒரு மாற்றங்களும் சந்திர பகவான் அந்த வீட்டிற்கு அதிபதியாகப்பட்டார் அந்த வீட்டில் செவ்வாய் நீச்சமடையும் பொழுது நூறு சதவீதம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் ஒரு அமைப்புகள் உண்டாக போகுது சிம்ம ராசி அன்பர்களே இக்காலம் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் உழைச்ச உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு வரமா இது இருக்கும் மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகளை எடுத்து பாதிக்கப்பட்டு மனசொடைஞ்சு போய் இருந்திருப்பீங்க சிலருக்கு இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை மன வரை வரைக்கும் போய் கூட வெளியில வந்திருப்பீங்க இன்னும் சிலர் குடும்பத்தில் உங்களை சார்ந்தவங்களே நீங்க இழந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க நிறைய மன அழுத்தங்களை கடந்து உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல லைஃப் அமையக்கூடிய தருணமாக இது இருக்கும் கண்டிப்பாக திருமணம் கை கூடி வரக்கூடிய தருணம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிடுச்சின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்குரிய ஒரு கால அமைப்பாக இது இருக்கும் ஏன்னா உங்கள் குடும்பஸ்தானத்தை டைரெக்டாக குரு பஞ்சம பார்வையாளாக பார்க்கிறார் அந்த வீட்டில் இப்போது புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைகிறார் அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் இதுல உங்களுடைய பஞ்சம தான் குரு பகவான் அவரும் குடும்பஸ்தானத்தை நினைக்கிறவங்களுக்கு போகுது உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து உங்க ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க சிலர் விபத்துகள் ரீதியில கை காலில் பிராக்சர் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதனால சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க சிலருக்கு இந்த கண்ணு கண்ணில் சில பிரச்சனை இருக்கும் அதை ஆப்ரேஷன் பண்ணணுன்னா உங்களுக்கு சுகர் பிரச்சனை ப்ளஸ் ப்ரெஷர் இது எல்லாமே ட்ரா பண்ணால் தான் அதை சரி பண்ண முடியுன்ற நிலைமையெல்லாம் உண்டாயிருக்கும் அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்காமலேயே ரொம்ப நாளாக வெயிட்டிங்கில் இருந்துருப்பீங்க கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும் கொஞ்சம் என்னை பொறுத்தவரையிலையும் சிம்மராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்களில் உங்கள் சூழ்நிலைகள் மாறும் பொழுது சில தேவையில்லாத சேர்க்கைகளால் உங்கள் கிட்ட தேவையில்லாத சிலர் சில கெட்ட பழக்கங்கள் ரீதியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கணும் நீங்கள் நீங்களாக உங்களுடைய முயற்சிகளில் சக்ஸஸ் அடையணும் அதனால் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த தருணங்களில் பூமி வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உண்டாக போகுது அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்தது குடும்ப ரீதியில் சுபகாரியங்கள் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையலேன்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க ஏன்னா நல்ல அருமையான திறமை தகுதி எல்லா டேலண்ட் இருந்தும் வாய்ப்புகள் எல்லாம் நெருங்கி வந்து வந்து விலகி போகுது திருமணம் அமைவுகள் வரலையேன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் அந்த வருத்தத்திற்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் மூவ் பண்ணுங்க அதே போல் ஏற்கனவே திருமணமான உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் இன்னைக்கு லைஃபே பிளாக் ஆகி வாழ்க்கையே இன்னைக்கு அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்குலாம் சில பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு அதற்குரிய ஒரு நல்ல அருமையான தெளிவான ரூட்டை உண்டாக்கிடுவீங்க நல்ல ஒரு பிரச்சனையை எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு அற்புத மேன்மைகளை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் தொழிலாளிகளாக நீங்கள் ஒரு இடத்துல வேலையில் இருக்கிறீங்க ரொம்ப நாளாக வேலை செய்கிறேன் அந்த வேலையில் எந்தவித ஒரு மேன்மையும் இல்லை நான் ஏதாவது சுயமாக தொழில் ஆரம்பிக்கலாமா இல்லை நான் ஒரு வண்டி வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் நான் ஒரு டேக்ஸி ஓட்டுறேன் இல்லை நான் ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் நான் ஒரு லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லை நான் பேருந்தை இயக்கிக்கிட்டு இருக்கேன் அந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு ஒரு சில பிரச்சனைகளால் கடந்த காலகட்டங்களில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க மீண்டும் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும்னு நினைப்பீங்க ஆனால் அதற்குண்டான வழிகளும் வாய்ப்புகளும் ஒவ்வொரு முறையும் தடையாயிட்ருக்கும் கண்டிப்பாக இந்த மூன்று மாதங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும் உங்களுடைய வேலையில் இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது குடும்பத்தில் தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் காசு காய்ச்சல் தளவழி ஒருத்தருக்கு வந்தால் எல்லாருக்கும் வந்து எல்லாம் தாறுமாறா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை திக்கு ஆடி இருப்பீங்க அது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இப்போ உங்களுக்கு இதெல்லாம் அமைய போகுது மூவ் பண்ணுங்க நூறு சதவீதம் ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க டெக்ஸ்டைல்ஸ் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்க கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில் தொழில் செய்யக்கூடியவங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது அது மட்டுமல்ல தொழில நல்ல ஒரு மாற்றம் மட்டுமல்ல உங்களுடைய வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமைகள் உண்டாயிடும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமங்கள் இடையில சம்மந்தமே இல்லாத சில நஷ்டங்கள் எல்லாம் வந்திருந்திருக்கும் அது எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய காலமாக இருக்கும் ஆன்லைனில் நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க அந்த பாதிப்பை சரி செய்யறதுக்கு முடியாமல் மீண்டும் மீண்டும் அதுலேயே சிக்கி இப்போ கடைசியில் தெளிவாகும் பொழுது பிரச்சனைகள் தலைக்கு மேலே இருக்கேன்ற வேதனை கண்டிப்பாக அதை விட்டு அழகாக வெளியில் வருவீங்க இன்னும் சிலர் மற்றவங்களையும் சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டதுனால அதுக்கு நீங்கள் பொறுப்பாகி இந்த பிரச்சனை விட்டு வெளியில் வர முடியுமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பம் இருக்கும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அழகாக வெளியில் போகிறீங்க அழகாக ஃபேஸ் பண்ண போகிறீங்க நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க நூறு சதவீதம் சக்ஸஸ் உங்களுக்கு அருகாமையில் இருக்குது அது இந்த மூன்று மாதத்தில் நீங்கள் அடைய போகிறீங்கன்றது நிச்சயம் அதனால ஜாதகம் ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம் ஏன்னா நான் சொன்ன பல ப பலன் எல்லாமே உங்களுடைய கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கேன் ஜனன ஜாதகத்தில் லிசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும் உங்கள் லைஃப்பில் இது ஒரு டேர்னிங்காக இருக்கும் அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்தடைய மத மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்